அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் kalvivithaigal வலையொலி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருங்க. இன்னைக்கு பார்க்கறது பார்த்தீங்கன்னா வினாஎண் நாற்பத்தி அஞ்சு, கொஸ்டின் நம்பர் த்ரீ. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுக்கட்டுரை. இந்த பொதுக்கட்டுரையில இப்போ நம்ம பார்க்க போறது ஸ்லோலனஸ்க்காக வடிவமைக்கப்பட்டது. வினாஎண் மூன்று. இதுல வந்து என்ன குறிப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னுரை, உழவே தமிழர் பண்பாட்டு மகுடம், உழவு தொழிலும் உழவர்களும், தமிழர் வாழ்வில் உழவு, இலக்கியங்களில் உழவு தொழில், உழவின் சிறப்பு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், முடிவுரை. கொடுக்கப்பட்ட இக்குறிப்புகளை கொண்டு கட்டுரை வரைக. பார்த்துருவோம். முதல்ல குறிப்பு சட்டம் போட்டுருவோம். குறிப்பு சட்டம் எல்லா குறிப்புகளையும் எடுத்து அந்த டேஸ் எல்லாம் எடுத்துட்டு ஒண்ணு கீழே ஒண்ணா எழுதியாச்சு. முன்னுரை, உழவே தமிழர் பண்பாட்டு மகுடம், உழவு தொழிலும் உழவர்களும், தமிழர் வாழ்வில் உழவு, இலக்கியங்களில் உழவு தொழில், உழவின் சிறப்பு, சுழன்றும் ஏற்பின்னது உலகம், முடிவுரை. அடுத்து பார்த்தீங்கன்னா முன்னுரை. அப்படியே அந்த குறிப்புகள்லாம் அப்படியே எடுத்து எழுதி இக்கட்டுரையில் காண்போம் அப்படின்னு போட்டோம். அடுத்து ஒவ்வொரு குறிப்பாக பார்த்துடலாம். சும்மா ஒவ்வொரு மூணு மூணு லைன் இல்லை ரெண்டு ரெண்டு லைன் தான் இருக்கும். பாருங்க. உழவே தமிழர் பண்பாட்டு மகுடம். உழவே தமிழரின் பண்பாடுகளில் ஒன்று. உழவு இல்லையில் உணவு இல்லை. உழவே தமிழருக்கு மகுடமாக இருக்கிறது. இந்த குறிப்புகளை வச்சு அப்படி எழுதணும். உழவு தொழிலும் உழவர்களும். உழவு தொழிலில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமன் செய்தல், விதைத்தல், நடுதல், நீர் பாய்ச்சுதல், களை எடுத்தல், அறுவடை செய்தல். அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயே அவங்களுக்கு பேர் பார்த்தீங்கன்னா உழவர், உழத்தியர், கடையர், கடைசியர் போன்றோரின் உழைப்பால் உழவு தொழில் சிறப்புற்றிருக்கிறது. தமிழர் வாழ்வில் உழவு. பழந்தமிழகத்தில் மக்களின் தலையாய தொழிலாக உழவு தொழில் விளங்கியது. உழவர்கள் சமுதாயத்தில் மதிப்புள்ளவராக வாழ்ந்தனர். மருத நிலத்தில் வயல்களில் விளைந்த நெற்பயிரை பாதுகாத்தலில் உழவர்கள் ஈடுபட்டனர். மூணாவது பாயிண்ட் வேணும்னா எழுதிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. இலக்கியங்களில் உழவு தொழில், இது ரெண்டே பாயிண்டா இருக்குது. அந்த ரெண்டு பாயிண்ட் நீங்க முடிஞ்ச வரைக்கும் நம்ம பண்ணிக்கோங்க. நெல் மலிந்த மனைப்பொன் மலிந்த மருகு என்கிறது புறநானூறு. ஏரின் உலா உழவர் என்கிறது திருக்குறள். உழவின் சிறப்பு. உழவு அனைத்து தொழில்களுக்கும் மையமாக விளங்குகிறது. உழவு தொழிலை அறத்துடன் செய்தனர் உழவர். உலகில் நடைபெறும் அனைத்து தொழில்களுக்கும் அச்சாணி. அடுத்து பாருங்க, உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம். உழுவார் உலகத்தாருக்கு அச்சாணி என்கிறார் வள்ளுவர் கூறுகிறார். உழைக்கின்ற உழவரையும் உழவு தொழிலும் நாம் வணங்கி போற்றினால் உலகம் நிலை பெறும். அடுத்தது சுழன்றும் ஏற்பின்னது உலகம். உழவு இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அடுத்து முடிவுரை. எல்லா குறிப்புகளையும் எழுதிட்டு கடைசியா இக்குறிப்புகளை கொண்ட கட்டுரையை கண்டோம் அப்படின்னு எழுதி முடிச்சிடணும். மாணவர்களே, இது மிகவும் மெல்லக்கற்கும் மாணவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. ஆஹ் அடுத்த இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல இந்த வழிகாட்டி மீண்டும் தனியாக மெல்ல கற்போருக்கு வடிவமைக்கப்பட்டு வருகிறது. அதிலே பார்த்தீங்கன்னா ஆஹ் எந்த வினாக்கள் எந்த பகுதியில் இடம்பெறுகிறது அப்படிங்கிறத இப்போ இன்க்ளூட் பண்ணிட்டு வரோம். ஆஹ் கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் ஜூன் வாக்கில் ஜூன் ஃபர்ஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு இந்த வழிகாட்டி கிடைக்கிற மாதிரி நம்ம ஏற்பாடு பண்ணிடலாம். இதில் வந்து தேர்வு பகுதியில் கூடுதலாக இணைச்சிக்கிறோம். எளிமையான பொதுக்கட்டுரைகளை இப்போ வந்து இந்த வருஷம் ஆட் பண்ணிக்கிறோம். அதனால் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆசிரியர்கள் வேணா கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஒத்துழைப்போடு தான் நம்ம இது வந்து நடத்திட்டு வரோம். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்புக்கும் ஊக்கத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் kalvivithaigal வலையொலி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.